ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி ஃபஸ்ட் அன்றைக்கி நான் எப்படி சாமி கும்பிட்டேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து முன்னாள் நைட்டு டியூஸ்டே வந்து நான் அப்போ பூஜை பாத்திரம் அதெல்லாம் கழுவி வச்சுட்டு இப்போ அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. அதுக்கப்புறம் புத்தர் ஸ்டாச்சு நல்லா இருக்கான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 240 இந்த ஸ்டாச்சு. ரொம்ப நாள் ஆசை அந்த ஸ்டாச்சுவில் நான் வந்து மணி பிளான்ட் ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறது. அது டியூஸ்டே அன்றைக்கி நான் வாங்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. செடி 40 ரூபா, ஸ்டாச்சு 240ன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்கிடலான்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சாதமும் நான் அந்த சைடு ஒன்று கிச்சனில் நான் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இருக்கிற துணியெல்லாம் வந்து மிஷினில் போட்டுட்டேன். வீடையும் பெருக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை மாவிலை கண்டிப்பாக வந்து அன்றைக்கி தோரணம் மாதிரி கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டு அதை நான் வந்து பூ மாதிரி கட்டி எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிலவாசலில் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இடணும், கதவுல வந்து மஞ்சள் குங்குமம் இடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், அழகாக அந்த வேப்பிலலாம் எல்லாமே நான் நைட்டே கட்டி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலசம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். ரொம்பவே மன நிறைவோடு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா திடீர்னு நான் ஒரு பிளான் பண்ண விஷயம் எந்தவித தடங்களும் இல்லாமல் அன்றைக்கி நல்லபடியாக அமைஞ்சுது. என்னுடைய ஹஸ்பண்டும் கொஞ்சம் அதில் வந்து ஒத்துழைச்சார். ஏன்னா ரெண்டு பேருமே நாங்கள் இருந்து சாமி கும்பிடணுன்றது நான் நினச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவரும் அந்த டைமில் இருந்தார். ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு பாசிட்டிவான ஒரு வைபோடு தான் இருந்தது. இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே வைபோட உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.